இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது பாத்து மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு உன் சைஸ் நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு உன் அழகுக்கேத்தை நான் வாங்கி தரேன் கோலுசே ஐசு ரொம்ப மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணறிய நைசே வைக்காதையாயிசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணறிய நைசு ஏ சொக்க தங்கோ நீ தான் சொத்து சொக நீ தான் கட்டாயமா கல்யாணம்னா பண்ணிக்கிறவமா ஏன் சொக்க தங்கோ நீ தான் சொத்து சொக நீ